நிறைய பேர் அதிமுகவுக்குள் இருப்பதற்காக அண்ணாமலையை நிச்சயமா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, annamalai அவர்கள் வந்த பிறகுதான் Tamil Nadu டில் பாஜகவே ஒரு மிகப்பெரிய மாற்றம். அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்ட்டு தமிழக பாஜக வரலாற்றையே நம்ம எழுதலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல வந்து தங்கள் தலைமையில ஒரு கூட்டணி அமைக்க முடியும்னு பாஜக நம்புச்சு அப்படின்னா அதற்கு காரணம் annamalai மட்டும்தான். அண்ணாமலையை மாத்திட்டோம்னா தமிழக பாஜகவுக்கு இத்தனை தலைவர் வருவாங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுறாங்களே, இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திமுகவோட தலைவர் யாராக இருப்பாங்க அப்படின்றதுக்கு இதே மாதிரி ஒரு லிஸ்ட் போட முடியுமா? சரி, மொத்தத்தில் annamalai கட்சி தலைமையாக இருக்க முடியுமா, இல்லை வெறும் ஃபேஸ் ஆஃப் the பார்ட்டியாக மட்டும் இருக்க முடியுமா? ஸோ அண்ணாமலையை மாற்றிட்டாங்கன்னா அந்த ஃபேஸ் ஆஃப் the பார்ட்டின்றது மாறுமா, இல்லை மத்தியில் இருக்கிற மாதிரி Narendra Modi face of the party, கட்சி தலைவர் அண்ணா ஜேபி நட்டா அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் இங்கே தொடர்வாரா மாட்டாரா? டெய்லி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தையே இப்போ ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரை பற்றி சீமான் பேசியது கிடையாது, ஈரோடு இடைத்தேர்தல் கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமான பரபரப்பான டாப்பிக்காக இருந்தாலும் இப்போ திடீர்னு ட்ரெண்டிங் ஆகி இருக்கிற டாபிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் தமிழக பாஜக தலைவராகவே தொடரப் போகிறாரா இல்லையா அப்படின்றது தான் பலருடைய கேள்விகளாக இருக்கிறது. நமக்கு பல்வேறு சோர்ஸ்லேருந்து வந்த தகவல்களாகட்டும், பல்வேறு பத்திரிகையாளர்கள் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் எல்லாம் சொல்றதாகட்டும், ப்ளஸ் நம்மளுடைய கணிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும், எல்லாமே கலந்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மை பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜக தலைவர் பதவி அப்படின்றது வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லாத பதவியாக தான் இத்தனை வருட காலம் வந்து இருந்தது. ஆனால் என்று annamalai வந்தாரோ அது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பொசிஷனாக, டெய்லி நியூஸில் வரக்கூடிய ஒரு பொசிஷனாக மாறிடுச்சு அப்படின்னு தான் முக்கியம். தமிழக பாஜக தலைவர்களாக பலர் இருந்திருக்காங்க. பாஜக இருக்கக்கூடிய ஸ்டால்வார்ஸாக இன்று பல்வேறு மாநிலங்களில் கவர்னராக இருக்கக்கூடிய அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் வந்து இதுவாக இருந்திருக்காங்க. கடைசியாக நம்மளுக்கு எல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக தெரிஞ்சு பரிச்சயமாகி அந்த மாதிரி நபர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வந்தாங்க. பட் தமிழிசை எப்போ வந்தாங்களோ அப்போ இருந்தால் ஒரு மிகப்பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் அப்படின்னு வருதுன்னு பார்க்கலாம். சொல்லப்போனால் தமிழக பாஜகவோட வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது தமிழிசைக்கு முன் தமிழிசைக்கு பின் அப்படின்னு கூட வந்து எழுதலாம். ஏன்னா தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ற ஒரு வார்த்தை வார்த்தையை ஒரு வாக்கியத்தை ஒவ்வொரு இடத்துலையும் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்திலையும் கொண்டு போய் சேர்த்தவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரியோ தவறோ, சர்ச்சையோ இல்லையோ, அது மொத்தத்தில் ஒரு டாபிக் வந்து பாஜகவை பற்றி வர வேண்டும் அப்படின்றது அவருடைய இதுவாகவே இருந்தது, இலக்காகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சம்மார் தேர்தல்கள் வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்ஃபேக்ட் உள்ளாட்சி தேர்தலில் வந்து கணிசமான இடங்களை பாஜக பெற்ற போது அவர்கள் பேசிய ஒரு வார்த்தை, ஒரு வசனம், ஒரு மேடை பேச்சு வந்து ட்ரெண்டிங்காக இருந்தது. இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, சூரியன் உதிர்க்கிறதோ உதிக்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, பம்பரங்கள் சுழல்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு பேசியிருப்பாங்க. அந்த மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் அப்படின்றத ஒரு வாக்கியமாக தமிழக பாஜகவின் முழக்கமாக மாற்றியவர் தமிழிசை அப்படின்னா அது மிகையாகாது. அதுக்கடுத்து ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட் வருது.
தமிழிசை அவர்களை வந்து கவர்னராக வந்து ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்திற்கு யார் வருவார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இதாக வந்துச்சு. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் தமிழிசையை விட்டால் இன்னொரு ஒரு எஃபெக்டிவான லீடர் வர முடியுமா அப்படின்றது ஆச்சரியமாக எல்லாருக்கும் இருந்தது. அப்பொழுதுதான் எல் முருகன் அவர்கள் வந்தாங்க. அவங்க வந்தது வந்து கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பலர் பாஜகவில் இணைவது அப்படின்ற பிரபலமான நபர்களாகட்டும், திமுகவிலிருந்தே சிலராகட்டும், அந்த வி பி துரைசாமி போன்றவரெல்லாம் அவருடைய காலகட்டத்தில் தான் இணைந்தார்கள். மிக முக்கியமாக அவருடைய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம், பெரியாரிசம், சனாதனத்தை ஒழிப்போம் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருந்த திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களையே கையில் வேல் ஏந்த ஏந்த வைத்தார் முருகன் அவர்கள் அப்படின்றது தான் வருது. அவர் எடுத்த வேல் யாத்திரை அப்படின்றது மிகப்பெரிய தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஹிட்டாக மாறியதுன்னு தான் சொன்னோம். ஸ்டாலின் அவர்களே கையில் வேல் ஏந்தி பிரச்சாரம் செய்யும் அளவுக்கு அதோட வீரியம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல் முருகன் அவர்கள் தமிழிசை செட் பண்ண பெஞ்ச் மார்க்கோட பயங்கரமாக செட் பண்ணார். அவர் வந்து மத்திய அமைச்சராக, மத்திய இணையமைச்சராக ப்ரொமோட் ஆனதுக்கு அப்புறம் தான் பாஜகவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வேவ் அப்படி வராது வந்த மாமணியாக ஒரு விடிவெள்ளியாக வந்து இறங்கியவர் தான் annamalai அவர்கள். தமிழிசைக்கு முன் தமிழிசைக்கு பின் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த பெஞ்ச் மார்க்கே அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டு தமிழிசை வச்ச பெஞ்ச் மார்க்கு, எல்முருகன் அவர்கள் வச்ச வச்ச பெஞ்ச் மார்க் அப்படின்லாம் தாண்டி ஒரு புதிய பெஞ்ச் மார்க், புதிய உச்சத்தை வந்து annamalai அவர்கள் தொட்டாங்க. இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல வந்து ஜென்ரலாகவே நீங்கள் பாஜகவை பற்றி கேட்கும்போது annamalai கட்சி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அண்ணாமலையோட கிரேஸும் கரிஷ்மாவும் பயங்கரமாக இருந்தது. அவருக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு வந்தபோது பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போகும்போது அந்த அந்த நிலைமையில் இருக்கும்போது அவருடைய முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடியவர் annamalai அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்தது. அதுதான் அவருக்கு ஒரு தமிழக மக்கள் மத்தியில் ஒரு இன்ட்ரோவாக இருந்தது. பட் அவர் வந்து ரஜினி கூட எந்த கட்சியிலும் சேரலை, ரஜினியும் அதை பற்றி பேசவில்லை, annamalai அவர்களும் அதை எங்கேயும் மறுக்கவும் இல்லை, ஆமோதிக்கவும் இல்லை. நாங்கள் பேசினது வந்து பொது வெளியில பகிர முடியாது அப்படின்னு சொல்றதோடு அது முடிஞ்சிருது. ஆனால் ரஜினி கட்சியில் சேராமல் ரஜினியின் முதல்வர் வேட்பாளர் பாஜகவில் இணைந்து விட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸ் அப்போ வந்து வந்தது. ஸோ பாஜகவில் annamalai இருக்கும்போது நிச்சயமாக அவருக்கு ஒரு நல்ல விதமான ஒரு பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. எல்முருகன் அவர்கள் விலகியவுடன் நிச்சயமாக அது annamalai அவர்கள் தான் போகும்னு எதிர்பார்த்தாங்க. அது நடந்தது. அதுதான் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவாக நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா தமிழகத்தில் அதற்கு பிறகு பாஜக பல துணிச்சலான முடிவுகளை எடுத்தது, பல துணிச்சலான அரசியலையும் செய்ததுன்னு பார்க்கலாம். துணிச்சலான முடிவு அப்படின்னு வந்து பார்க்கும்போது காலம் காலமாக ஏதாவது ஒரு கட்சியை நம்பி பிழைப்பு ஓட்டு கொண்டிருந்த தேசிய கட்சிகள் தனித்துவமாக நம்மால் நிற்க முடியும், அதிமுக போன்ற கட்சியே நம்ம வந்து நம்பாம தனியாக களமிறங்கி நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த உள்ளாட்சி தேர்தலில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அவங்க முடிவு எடுத்தது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள் தான் அப்படின்றது வந்து நிரூபித்தாங்க. பட் அந்த கிளைம் வந்து கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஒரு கிளைமாக தான் இருந்துச்சு. ஏன்னா காங்கிரஸ் வந்து கம்மியான தொகுதியில் போட்டியிட்டு ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வச்சுருந்தாங்க, இவங்க அதிகமான தொகுதியில் போட்டியிட்டு இவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரைக் ரேட் அடிப்படையில் நாங்கள் தான் பெரிய கட்சி, கூட்டணியில் இருந்தாலும் நாங்கள் தான் பெரிய கட்சி அப்படின்ற மாதிரி காங்கிரஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதோடு நிற்காம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பாராளுமன்ற எலெக்ஷன் அப்படின்றது annamalai அவருடைய கேரியரில் ஒரு சூப்பரான டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம், தங்களால் ஒரு கூட்டணியை கட்டி எழுப்ப முடியும் அப்படின்னு பாஜக முதல் முறையாக நம்பியது. அதுவும் பிரதான கட்சியான திமுகவும் அதிமுகவும் வீழ்த்தும் அளவிற்கு ஒரு மூன்றாவது அணியை பலர் அந்த மூன்றாவது அணியை வந்து பரிசோதிச்சு தோல்வி அடைஞ்சிருக்காங்க ஆட்சியை பிடிக்கணும். ஆனால் annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆட்சியெல்லாம் மாற்ற போறதில்லை, மோடி அவர்களுக்காக நாங்கள் வாக்கு கேட்கிறோம். தமிழகத்தில் மோடி எதிர்ப்பு அப்படின்னு நடந்து கொண்டிருந்த எலெக்ஷனை மீண்டும் மோடி தலைமையில் ஒரு ஆட்சி வேண்டும் அப்படின்ற அளவுக்கு அதையே ஒரு பிரச்சாரமாக மாற்றி மோடியின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பிரச்சாரமாக அவர்கள் தலைமையிலேயே ஒன்று கட்டமைப்பு பண்ணி இரண்டாவது பெரிய கட்சியாக இருந்த அதிமுக கூட்டணியை விட ஒரு அஞ்சு பர்சன்ட் மட்டும் கம்மியாயிட்டு அந்த அளவுக்கு அந்த கேப் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. அந்த கட்சி அந்த கூட்டணியில பாஜக தனிப்பெரும் கட்சியாக உருவாகுது. ஒரு பதிமூணு பர்சன்ட் வாக்கு வந்து அவங்கன்றாங்க. ரெண்டு பர்சன்ட் வாக்கு, ரெண்டரை பர்சன்ட், மூணு பர்சன்ட் கட்சி, வெறும் பிராமணர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த பாஜக திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக தான் கைப்பற்றும் அப்படின்ற நிலையை மாற்றி எங்களாலையும் வாங்க முடியும், பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வரைக்கும் எங்களால் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க முடியும் அப்படின்ட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்கிறாங்க. இது மோடி அவர்களின் நட்பெயருக்காக விழுந்த வாக்குகளா இல்லை annamalai அவர்களுடைய உழைப்பால் கிடைத்த வாக்குகளா அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே தான் சமம். காரணம், அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி annamalai அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நடைபயணம் ஒன்று மேற்கொண்டிருந்தார். அந்த நடைபயணம் தான் பாஜகவை கிராமம் கிராமமாக வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்தது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. எந்த தமிழக பாஜக தலைவரும் செய்ய முடியாத அளவுக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் annamalai அவர்கள் செய்த அந்த நடைபயணம் அப்படின்றதான் சிறப்புமிக்க ஒன்றாக மாறியது. சரி, இதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் இப்போ அண்ணாமலையை மாற்றுவார்களா இல்லையா அப்படின்ற கொஸ்டின் தான் வருது. ஏன் அண்ணாமலையை மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். இவங்க சொல்ற மாதிரி கூட்டணி அது இதெல்லாம் விட்டுருங்க. சிம்பிளாவே பாஜக தலைவர் அப்படின்றது வந்து நிரந்தர பதவின்றதே கிடையாது. என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து வச்சுப்போமே, இப்போ அண்ணாமலையை தூக்கிடுறாங்கன்னு சொல்றாங்க. இதுல என்ன பியூட்டினா, அண்ணாமலையை தூக்கிட்டு அந்த பொசிஷனுக்கு யார் வருவாங்கன்னு பார்த்தா வானதி சீனிவாசன் வருவாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் வருவாங்க, நயினார் நாகேந்திரன் வருவாங்க, எம் ஆர் காந்தி வருவாங்க, தெரியாத பேரெல்லாம் நீங்க நாங்கன்ற மாதிரி இஷ்டத்துக்கும் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. சூப்பரான விஷயம்தான். ஆனா அடுத்த மாசம் வரப்போற தமிழக பாஜக தலைவருக்கு இத்தனை பேர் போட்டி இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு இருபது வருஷம் கழிச்சு திமுகக்கு யார் தலைவராக இருக்க போறாங்க அப்படின்னு கேட்டா இத்தனை போட்டிகளே கிடையாது, கன்ஃபியூஷன் இல்லை, எல்லாருமே ஒரே ஒரு வீட்டை நோக்கி தான் கை காட்டுவாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். சரி, அண்ணாமலையை கண்டினியூ பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தாலும் அடுத்த மூன்று வருஷம் கழிச்சு நிச்சயமாக annamalai அவர் மாற்றப்படுவார். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவர் பதவியாகட்டும் தேசிய தலைவர் பதவியாகட்டும் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. இன்னைக்கு மத்தியில பாஜக அப்படின்னு சொன்னாலே யாருடைய முகம் ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸா நரேந்திர மோடி அவர்களுடைய முகம் தான். நரேந்திர மோடி அவர்கள் தான் பாஜகவின் முகமாக காட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் நரேந்திர மோடிக்கு அப்புறம் அமித்ஷா சொல்லுவாங்க, யோகி ஆதித்யநாத் சொல்லுவாங்க, இன்னும் சில பேர் தேவேந்திர பட்னாவிஸ், ஹிமந்த பிஸ்வா சர்மா எல்லாரும் சொன்னாலும் தலைவராக இருக்கக்கூடிய தேசிய அளவில் பாஜகவுக்கு தலைவராக இருக்கக்கூடியது ஜே பி நட்டா அவர்கள் தான். ஸோ இங்கே பாஜகவின் முகம் அப்படின்றது தலைவர் மட்டும்தான் முகமாக இருக்க வேண்டும் அப்படின்றதே கிடையாது. இன்று அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்களும் தலைவராக இருந்தார். இன்ஃபேக்ட் நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்ததே ராஜ்நாத் சிங் அவர்கள் தான். ஆனால் நான் தான் உன்னையே பிரதமர் வேட்பாளராக முன்மொழிஞ்சேன், உனக்கு கீழே நான் வேலை பார்க்கணுமான்ற ஈகோ நிச்சயமாக பாஜகவில் கிடையாது. நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் அதற்கு அவரை வந்து முன்மொழிந்த தலைவர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இப்பொழுது ஒரு அமைச்சராக இருக்கிறார். அதே போல நிதின் கட்காரி அவர்களும் அமைச்சராக இருந்தவர் தான். பலரும் அங்கே வந்து சாரி நிதின் கட்காரி அவர்களும் தலைவராக இருந்தவர்கள் தான். பலரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் முகமாக மற்றவர் வாஜ்பாய் அவர்களோ அத்வானி அவர்களோ இல்லை நரேந்திர மோடி அவர்களோ முகமாக இருந்திருக்கிறார்கள். தலைவருக்கும் கட்சியின் முகம் இவர் தான் அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது பாஜகவை பொறுத்த வரைக்கும். ஸோ annamalai அவர்கள் தலைவராக தொடர்ந்தாலும் கட்சியின் முகமாக அவர் தான் தொடரப்போகிறார். தொடரவில்லை அப்படின்னாலும் கட்சியின் முகம் அண்ணாமலையாகத்தான் இருக்க போகிறது. ஒருவேளை ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகளை கவனிக்கப் போகிறார். annamalai வழக்கம் போல கட்சியின் முகமாக தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைவராக இருந்து பின்பு தலைவராக இல்லாமல் மீண்டும் தலைவராக எப்படி வருகிறாரோ அதே போலதான் அண்ணாமலையும். இப்போ புது தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவருடைய டென்யூர் முடிந்தவுடனே மீண்டும் அண்ணாமலையே தலைவராக வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் தலைவர் அப்படின்றது முதலில் நிரந்தரமான பதவி கிடையாது. அண்டு தலைவர் மட்டும்தான் கட்சியின் முகமா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது. தலைவர் தனியாக செயல்படலாம், கட்சியின் முகம் தனியாக செயல்படலாம். ஆட்சி அவர்கள்கிட்ட வந்தால் வந்து பாஜக இதுதான் ஒரு பியூட்டின்னு வச்சுக்கோங்களேன். தலைவராக நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இப்போ நாளைக்கு annamalai வந்து தலைவராக தொடர்ந்து முதல்வர் வேட்பாளராக அவர் தான் ப்ரொஜெக்ட் செய்யப்படுறாருன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து அவர் டைரெக்டாக எலெக்ஷனில் ஜெயிச்சு முதல்வர் ஆயிட்டாருன்னா நிச்சயமாக அவரால் தலைவராகவே இருக்க முடியாது. ஒரு பதவி அப்படின்னு வந்துருச்சுன்னா இங்கே இந்த கட்சியோட தல தலைவர் பதவியில் நீங்கள் இருக்க முடியாது. அதுக்காக வேற ஒருத்தர் ஆப்வியஸாக வந்துருவார். இப்போ ஜேபி நட்டா அவர்கள் அகில இந்திய அளவில் தலைவராக இருந்தாலும் அவர் இப்போ மினிஸ்ட்ரி ஆயிட்டாரு, நிச்சயமாக அவர் மாற்றப்பட போகிறார். ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு ஒரு தலைமை, ஆட்சிக்கு ஒரு தலைமை அப்படின்றது நிச்சயமாக இருக்கிறது. கட்சியின் முகம் வேறு, தலைவர் வேறு அப்படின்ற தெளிய தெளிவு அவங்க கிட்ட இருக்குது. தலைவர் அப்படின்னா வெறும் அந்த கிரீடம் சூட்டி கொண்டு ஒரு தலைமை பதவியில் ஒரு அரசன் மாதிரி மன்னன் மாதிரி இருக்கணும் அப்படின்றது அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை பதவி கிடையாது. மாறாக கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்பவர் தான் தலைவராக இருக்கிறார். கூடுதல் பொறுப்பு இல்லை என்றாலும் கட்சியின் முகம் அந்த தலைமைக்கான வேலையும் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் பாஜகவை பொறுத்த வரைக்கும் உண்மை. ஸோ அண்ணாமலையை பர்சனலாக எனக்குன்னு வந்து கேட்டிங்கன்னா annamalai தொடர்வது தமிழக பாஜகவிற்கு நல்லது. குறைந்தபட்சம் தேர்தல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல் வரைக்கும் தொடர்வது அப்படின்றது வந்து மக்களிடையே இன்னும் அந்த ரீச் அப்படின்றது வீரியமாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. பட் பாஜக எப்போவுமே சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்டி தான். தலைமை மாறினாலும் பாஜகவுடைய அப்ரோச், பாஜகவுடைய முகமாக annamalai தான் இருப்பார் அப்படின்றது என்னுடைய கருத்து. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அதிமுகவுடைய கூட்டணி வைக்கிறதுக்காக அண்ணாமலையை கழட்டி விடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, அண்ணாமலையை தியாகம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க பாஜக அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக மறுக்கிறேன். ஏன்னா அதிமுகன்ற ஒரு கட்சியை குளிர்ப்பதற்காக மட்டுமே அண்ணாமலையை பாஜக தியாகம் செய்யுமா அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது. எந்த ஒரு கட்சியும் தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்றத நினைச்சுதான் அரசியல் செய்வார்களே தவிர நிச்சயமாக வேறொரு கட்சியை முன்னிறுத்தி அரசியல் செய்யணும், வேறொரு கட்சியை குளிர்விப்பதற்காக இவங்க அரசியல் செய்யணும் அப்படின்றது வந்து நிச்சயமாக எந்த கட்சியும் பண்ணாது. ஸோ annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மாநில தலைவராக தொடர்வதற்கு வாய்ப்பு அதிகம். மாநில தலைவரே கொடுக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக பாஜகவின் முகமாக annamalai இருப்பதற்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. annamalai அவர்கள் தொடர்வாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? குறிப்பாக அதிமுகவை சமாதானப்படுத்துறதுக்காக அவரை மாற்றுவார்கள்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.